Hello friends, thirty days weight loss சேலஞ்சில் இன்றைக்கி டே ஃபோரில் இருக்கும். காலையில் எழுந்த உடனே தைராய்டு ப்ராப்ளத்துக்காக மல்லி தண்ணி தாங்க இன்றைக்கி டீடாக்ஸ் வாட்டராக எடுக்கிறேன். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா ஜீரா வாட்டர், ஹாட் வாட்டர் எது வேணால் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு வார்மாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டெய்லியுமே ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக வாக்கிங் போவீங்க. உங்களால் முடிஞ்சால் வாக்கிங் ஆர் எக்ஸசைஸ் எது வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு இட்லி, அப்புறம் வந்து கொஞ்சம் சாம்பார் வச்சுக்கிட்டேங்க. இது மட்டும்தான் மார்னிங் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இது பசி கட்டலை அப்படின்னா இது கூட ஒரு எக்கும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம் பசி கட்டுறதுக்கு. அப்புறம் ஒரு மிட் மார்னிங் ஒரு பதினோரு மணியை போல் பார்த்தீங்கன்னா சொரக்காய் இருக்கு இல்லையா, இது ரெண்டு பேருக்கு ஏற்றளவு போட்டிருக்கேன். ஒரு குட்டி சொரக்காய் எடுத்துக்கிட்டு நல்லா பீல் பண்ணி அதை மிக்சி ஜாரில் கொஞ்சமாக க கொத்தமல்லியும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு அடித்து அதில் ஒரு கல் உப்பு போட்டு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி ஒரு மிட் மார்னிங்கில் குடிச்சிருவேங்க. இது லிவரை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மதியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், காலையில் வச்ச கத்திரிக்காய் முருங்காய் போட்ட சாம்பார், அப்புறம் முட்டைக்கோஸ் கேரட் போட்ட பொரியல் வந்து பண்ணியிருந்தேங்க. கோவக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன் மசாலா மாதிரி. அப்புறம் கீரை வந்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டு. இந்த ஷார்ட்ஸுக்கான ஃபுல் வீடியோ கீழே உள்ள லிங்க்ல இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.